Hello, happy customers. I'm Rajan from Greens Property Developers, Coimbatore. நம்ம இன்னைக்கு வந்திருக்க ப்ராஜெக்ட் பார்த்து சொல்லி ஒரு ப்ராஜெக்ட் வந்திருக்கோம்.
vantage vantage
இந்த பொறுத்த வரைக்கும் this will be one of the best project which we have done in Coimbatore. அப்படி தான் விஷுவலைஸ் பண்ணி பார்க்குறோம். இந்த வீடியோ பார்க்க any customers, any part of the world, இந்த ப்ராஜெக்ட் மட்டும் வந்து பாருங்க, இதை வேல்யூ பண்ணுங்க, மிஸ் பண்ணவே மாட்டீங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து நீங்க ஒரு சாய்பாபா காலனியில் ஒரு ஒரு சென்ட் வாங்குற அமௌண்ட் இருந்தால் போதும், ஆர்எஸ்புரத்தில் ஒரு ஹாஃப் சென்ட் வாங்குற அமௌண்ட் இருந்தால் போதும், ஒரு farm land with world class அம்யூனிட்டிஸோட நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுக்கு 100% வேல்யூ இருக்கும். இது அக்சஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து நியர்பை, பெரியநாயக்கம்பாளையத்துலேருந்து நியர்பை, ஊட்டிலேருந்து பக்கம், காரமடையிலேருந்து பக்கம், மேட்டுப்பாளையம் எல்லாத்துக்குமே சென்டர் பிளேஸ்ல பண்ணியிருக்கோம். இந்த ஏரியாவே வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருந்து 365 டிகிரிஸ்மே உங்களுக்கு வந்து இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் வியூ இருக்கும். அதே மாதிரி டோட்டலாக கோகோனட் ட்ரீஸ் டோட்டலாக இந்த ஏரியா ஃபுல்லாக இருக்கு. This will be one of the best project in India. அதனால வந்து பார்க்குறவங்க இனிஷியலாக மே 3 அன்னைக்கு நம்ம வந்து லான்ச் பண்ணுறோம். மே 3ல வந்து அதுலேருந்து ஒரு ஒன் மந்த் டைம்குள்ள யாரெல்லாம் புக் பண்ணுறீங்களோ ஒரு லான்ச்சிங் ஆஃபராக இந்த இடத்துல ரேட் கோட் பண்ணுறோம். இனிஷியலாக நம்ம சேல் பண்ண காஸ்ட் பார்த்தீங்கன்னா 2,75,000 per cent கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் இந்த லான்ச்சிங்க்கு வாங்க மே 3க்கு. அதே மாதிரி வந்து பார்த்துட்டு 100% வேல்யூ பண்ணிட்டு அப்போ நம்ம ஃபைனலைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ராஜெக்ட் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிங்கன்னா நாளைக்கு ஃபியூச்சரில் டெவலப் ஆகிறப்ப வேர்ல்டில் எந்த மூலையிலேருந்து வந்தாலும் இந்த மாதிரி ஒரு பிளேஸ் இடம் வேணும்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணி நிறைய பேர் இருப்பாங்க. இந்த காஸ்ட்டுக்கெலாம் நம்ம லைஃப்ல இனிமேல் கொடுக்கவே முடியாது. அவ்வளோ ரீசனபிள் காஸ்ட் கோட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த ப்ராஜெக்ட் வந்து விசிட் பண்ணி பாருங்க, அதை வேல்யூ பண்ணுங்க, அப்புறம் நம்ம ஃபைனலைஸ் பண்ணிக்கலாம். Thank you, thank you.